அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் கலைஞர். 1830இல் எட்வர்ட் மைபிரிட்ஜ் என்பார் அறிவியலை வளர்த்தெடுத்து அசைவுகளை படமாக்கினார். அதன் தொடர்ச்சியாக ஈஸ்ட்மன் என்பார் பட சுருளை உருவாக்கினார். தாமஸ் ஆல்வா எடிசன் படக்கருவியை உண்டாக்கினார். இப்படி மூவர் கூடி பெற்ற குழந்தையாய் சினிமா பிறந்தபோது உலகம் அறிந்திருக்காது அத்தனை கலைகளையும் உள்ளிழுக்கப் போகும் ஆக்டோபஸ் கலை அதுவென்று. 1897இல் சென்னை விக்டோரியா ஹாலில் எட்வர்ட்ஸ் என்ற வெள்ளைக்காரர் தமிழர்கள் அதுவரை காணாத ஒரு கருவியினால் அரைவல் ஆஃப் the train என்ற படத்தை அறிமுகப்படுத்திய போது திகைப்பில் ஆழ்ந்த தமிழர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள் அந்த கருவிக்குள் கருவாகித்தான் 5 முதலமைச்சர்கள் தமிழகத்தை ஆளப் போகிறார்கள் என்று. மௌன யுகம் முடிந்து பேசும் படம் பிறந்தபோது தமிழ் சினிமா பாடும் படமாகவே இருந்தது. தமிழின் முதல் பேசும் படமான காளிதாஸ் 1931இல் வெளிவந்தது. அதன் பாடல்களின் எண்ணிக்கை 50. 1934இல் வெளிவந்த பவளக்கொடியில் 50 பாடல்கள். சீதா கல்யாணத்தில் 22. 1936இல் வெளிவந்த நவீன சாரங்கதாராவில் 41. 1944இல் வெளிவந்த ஹரிதாஸில் 20 பாடல்கள். நடிகர்களே பாடகர்களாகவும் பாடகர்களே நடிகர்களாகவும் இயங்கி வந்த மேடை நாடகங்கள் திரைப்பட தேர் ஏறிய போதும் பாடல்கள் என்ற பண்ட மூட்டைகளை விட்டெறியவோ குறைத்து கொள்ளவோ முடியவில்லை. பாடல்கள் பெரும்பாலும் சமஸ்கிருதம் கொண்டே சமைக்கப்பட்டன. வெண் பொங்கலில் காண கிடைக்கும் மிளகு போல சமஸ்கிருதத்திற்கு மத்தியில் தமிழ் சொற்களும் ஆங்காங்கே தட்டுப்பட்டன. வதனமே சந்திர பிம்பமோ, வசந்தருது மனமோகனமே, என் ஜீவப்பிரியே சியாமலே, சாரசம் வசீகர கண்கள் என்றெல்லாம் இசைத்தன. வசனங்களிலோ பிராமண மொழியும் மணிப்பிரவாளமும் பின்னி பின்னி கொஞ்சி குழாவின. 1940இல் வெளிவந்தது எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கிய சகுந்தலை. அதில் அரசன் துஷ்யந்தனும் தோழனும் பேசிக்கொள்கிறார்கள். துஷ்யந்தன்: ஒரு பக்கம் ரிஷிகள் ஆஞ்ஞை, இன்னொரு பக்கம் தாயாரின் ஆஞ்ஞை, இரண்டும் முக்கியமான விஷயம். நேக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதற்கு துஷ்யந்தன் தோழன்: நேக்கு ஒன்று தோன்றது, ஆசிரமத்துக்கும் அரண்மனைக்கும் நடுவுல உட்கார்ந்துருங்கோ. இப்படி சத்திரிய மொழியும் பிராமண மொழியாகவே பேசப்பட்டது. உள்ளடக்கமெல்லாம் இதிகாசம், புராணம். பேசும் மொழியெல்லாம் பெரும்பாலும் மணிப்பிரவாளம். இந்த நடையை உடைத்து ஒரு மாற்று மொழிக்கு தோற்றுவாய் செய்தவர் இளங்கோவன் என்ற செங்கல்பட்டு தணிகாச்சலம்.
1937இல் வெளிவந்த அம்பிகாபதியும் 1942இல் வெளிவந்த கண்ணகியும் திரைத் தமிழை இளங்கோவன் நடைமாற்றம் செய்ததற்கு சாகாத சான்றுகளாகும். ஆனால் இளங்கோவனை விட, டி.வி. சாரியை விட, கவியின் கனவு எழுதிய எஸ். டி. சுந்தரத்தை விட, 1937இல் வசனம் எழுத வந்த பாவேந்தர் பாரதிதாசனை விட, அமரக்கவிக்கு வசனம் எழுதிய சுரதாவை விட, வால்மீகிக்கு வசனம் எழுதிய ASA சாமியை விட அறிஞர் அண்ணாவும் கலைஞரும் திரை தமிழில் எட்டாத உயரத்தை எட்டினார்களே, ஏது காரணம்? நடைமாற்றம் செய்தவர் மட்டும்தான் இளங்கோவன். சமூகத்தையே மடைமாற்றம் செய்தவர்கள் அண்ணாவும் கலைஞரும். திரைத்துறையில் பழைய உள்ளடக்கங்களோடு பயணப்படுவது என்பது பிணத்திற்கு இரத்த தானம் செய்வது என்று புரிந்து கொண்டவர்கள் நிகழ்காலத்தின் மீது நெருப்பிட்டார்கள். பகுத்தறிவு மாட்சிக்கு, மூடநம்பிக்கை வீழ்ச்சிக்கு, இனமொழி மீட்சிக்கு, சுயமரியாதையின் ஆட்சிக்கு அவர்கள் திரைக்கலையை பயன்படுத்திய போது ஒரு கற்பூர மலையில் தீப்பந்தம் எரிந்தது போல் நாடே பற்றி எரிந்தது. அண்ணா, கலைஞர் என்ற இரு பெரும் ஆளுமைகளுள் அண்ணாவிடமிருந்து கலைஞரை பிரித்தறிய முற்படுகிறேன். ஒரு திடுக்கிடும் உண்மையோடு என் கண்டறிதலை முன்வைக்கிறேன். கலைஞர் அண்ணாவை விட 15 வயது இளையவர். எனினும் திரைத்துறையில் அண்ணாவை விடவும் கலைஞர் 2 வயது மூத்தவர். அறிஞர் அண்ணாவின் முதல் படம் நல்ல தம்பி வெளிவந்தது 1949 பிப்ரவரி 4. முதற்படம் வெளிவந்த 3 வாரங்களில் பிப்ரவரி 25இல் வேலைக்காரி வெளியாகிறது. ஆனால் எம்.ஜி. ராமச்சந்தர் கதாநாயகன் என்றும் உதவி ஆசிரியர் மு. கருணாநிதி என்றும் எழுத்துக்கள் சுமந்த ராஜகுமாரி வெளிவந்த ஆண்டு 1947. கலைஞரின் பெயர் இடம் பெறாமலே அபிமன்யு வெளிவந்ததும் அதில் இடம்பெற்ற உடைந்த வாளெனும் ஒரு வாள் கொடுங்கள் என்ற நட்சத்திர வாக்கியம் நாடெங்கும் பேசப்பட்டதும் யார் இந்த கருணாநிதி என்ற கேள்வி தமிழ்நாட்டில் தவழத் தொடங்கியதும் 1947-48இல், அதாவது அண்ணாவின் முதல் படம் வெளிவருவதற்கு பல மாதங்கள் முன்பே. திராவிடர் கழகம் உருவான 1944க்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் உருவான 1949க்கும் இடைப்பட்ட 5 ஆண்டுகளில் திரைத்துறையில் தன் அழுத்தமான சுவடுகளை பதிக்கத் துவங்கி விடுகிறார் கலைஞர். முதற் படத்திற்கு வசனம் தீட்டும் பொழுது அவரது வயது 23. பயம் அறியாத வயது, தமிழின் நயமறிந்த மனது. திராவிடர் கழகம் அவர் கைகளில் ஒரு தீப்பிடித்த பேனாவை திணிக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஏறுமுகம் அந்த தீயின் மீது நெய் மழை பெய்கிறது.
எரிகிறது, பற்றி எரிகிறது, மடமை எரிகிறது, மூட நம்பிக்கை எரிகிறது, வருணாசிரமம் எரிகிறது, சூழ்ச்சி எரிகிறது, ஆட்சி எரிகிறது, யுக குப்பை எரிகிறது, ஒடுக்கப்பட்டவர் மீது ஆண்டாண்டு காலம் செலுத்தப்பட்ட ஆதிக்கம் எரிகிறது, இடதுசாரி சிந்தனைகளால் அந்நியாயத்தின் அடிப்படை எரிகிறது, வற்றி கிடந்த வாழைத்தண்டு மனங்களிலும் லட்சியம் எரிகிறது. எரியாதவை எழுதிய காகிதமும் திரையிடப்பட்ட திரையும் மட்டும்தான். அவர் எழுதிய சரித்திர படங்களிலும் சமூகமே பேசப்பட்டது. 1950இல் அவர் வசனம் எழுதிய மருதுநாட்டு இளவரசியில் பலிபீடத்தின் முன்னே கடைசி வசனம் பேசுகிறார் காண்டிபனாகிய எம்.ஜி. ராமச்சந்தர். கடைசி நேரத்திலாவது என் இதயத் துடிப்பு ஆவேசமாக துடித்து ஓயட்டும். என் கண்களில் ஒருமுறை கனல் வீசி அணைந்து போகட்டும். என் ரத்தம் சூடேறி கொதித்தும் பிறகு ஜில்லிட்டும் போகட்டும். நீதியின் நிலைக்களமாய் நேர்மையின் உலைக்களமாய் வாழ்ந்த வண்டமிழ் வளநாடே, நீ சூதர்களின் உறைவிடமாய் சூழ்ச்சியின் இருப்பிடமாய் ஆனது ஏன்? இந்த மண்ணிலேதான் பிறந்தேன். இந்த மண்ணிலேதான் மழலை மொழி பேசி தவழ்ந்து விளையாடினேன். இந்த மண்ணிலேதான் சவமாக சாயப்போகிறேன். வந்தாரை வாழ வைக்கும் இந்த மண்ணில் சொந்த நாட்டுக்காரன் அநியாயமாக சாவதா? குற்றமற்றவன் சாவதா? இறந்த காலத்தில் பேசப்பட்ட இந்த வசனம் நிகழ்காலத்தின் நெற்றி சுட்டது. சிங்கத் திருநாடே, நீ சிலந்திக்கூடாக மாறியது எப்போது? வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே, நீ சொந்த நாட்டானையே சுரண்டுவது எத்தனை நாட்களாக? வீரப் பெண்களின் ஏடுகளை எழுதி எழுதி ஏற்றம் பெற்ற என் அருமை பொன்னாடே, நீ வீதிகளிலே விபச்சாரிகளை திரியவிட்டு உன் விழிகளை மூடிக்கொண்டது ஏன்? வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை இழந்த மனிதர்கள், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள். ஏ தமிழ்நாடே, இதுதானா உன் பெருமை, தகுதி, யோக்கியதை என்று பராசக்தியில் அறிமுகமான கணேசனின் காந்தக்குரலில் அக்கால அரசியல் நிர்வாணமாய் நிறுத்தப்பட்டு தோலுரிக்கப்பட்டது. முன்னோடிகளின் உரையாடலுக்கும் கலைஞரின் உரையாடலுக்கும் என்ன வேறுபாடு என்று எண்ணி கிடந்தேன். ஏனையோர் எழுத்துக்கள் எல்லாம் பாத்திரங்களோடு உரையாடுகின்றன. கலைஞரின் எழுத்துக்களோ பாத்திரங்களை தாண்டி சமூகத்தோடு உரையாடுகின்றன. ஏனையோர் உரையாடலோ திரையோடு தேய்ந்து அழிகின்றது. கலைஞரின் உரையாடலோ திரையை கிழித்தெறிந்து தெருவுக்கு வந்து விழுகிறது. பாடல்களையே இசைத்தட்டுக்களாய் கேட்ட தமிழர்கள் வசனத்தை இசைத்தட்டுக்களில் கேட்கும் புதிய கலாச்சாரத்தை கலைஞர் தொடங்கி வைக்கிறார். அவர் மேடையின் உரையாடலும் திரையின் கலையாடலும் ஒன்றுக்கொன்று உறவு கொண்டிருந்ததால் கலை வேறு கட்சி வேறு என்று ஆகாதபடி இரண்டையும் ஒன்றென்று கொண்டான் கழகத்தின் இளந்தொண்டன்.
கலைஞர் எழுத்துக்கான சந்தை மதிப்பு மழைக்கால அணைமட்டம் போல் விறுவிறுவென்று ஏறியது. மருதநாட்டு இளவரசி வசன புத்தகத்தின் விலை 3 அணா, மந்திரி குமாரி 4 அணா, பராசக்தி வசன புத்தகத்தின் விலை 1 ரூபா என்பதே அவரது சந்தை மதிப்புக்கான சராசரி சாட்சியாகும். அதுவரை நம்பிக் கிடந்த பொய் புனிதங்களையும் போலி நம்பிக்கைகளையும் திராவிட இயக்கத்தின் கலை தமிழ் குத்தி கிழித்து கூறுபோட்ட பொழுது கபாலத்தில் இடி விழுந்தது போல் கலங்கியது பழைமை லோகம். அந்த ஆசிரமத்திலே காதினிலே குண்டலம் ஆட, கனத்த சாரீரம் பாட, காய்ச்சிய பால் தொண்டையிலே ஓட, கண்கள் கதியற்று கன்னியரை நாட, கடவுள் அருளுக்கு வழிகாட்டப்பட்டதாம் என்று வேலைக்காரியில் போலிகளை அண்ணா அம்பலப்படுத்தியது அழகு தமிழில். கலைஞர் எழுதியதோ ஆவேச தமிழில். மந்திரித்து மண்டை வலி தீராதென்று நரம்பிலே ஊசி செலுத்தும் நவீன மருத்துவனைப் போல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டென்று பட்டு தெறித்தது கலைஞர் வசனம். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிட்டதை கண்டிப்பதற்காக என்று தீப்பிடித்த வார்த்தைகளும், அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள் அறிவு கெட்டவனே என்ற அமில வாக்கியமும், இட்லி சுட்டு விற்பதுதானே தமிழ்நாட்டிலே தாலி அறுந்தவர்களுக்கெல்லாம் தாசில் உத்தியோகம் என்ற கண்ணீர் கொப்பளிக்கும் சொல்லாடல்களும் நீதி மொழிகள் பேசப்பட்ட தமிழ்நாட்டில் வீதி மொழிகளாய் பேசப்பட்டன. படத்துக்கு எழுதிய வசனம் பழமொழியாயிற்று. பராசக்தி வசனத்திற்கு உங்களுக்கு வந்த உயர்ந்தபட்ச பாராட்டு எதுவென்று கேட்டேன் கலைஞரிடம். பக்கத்தில் உட்கார்ந்து படம் பார்த்த கண்ணதாசன் சொன்னது என்றார். என்னது என்றேன். போய்யா, உம்மை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு. அங்கே பொறாமைக்கு பொருள் பொறாமை அன்று. கண்காணா இடத்தை தூய்மையாய் வைத்திருப்பதே சுத்தம். சாட்சி இல்லா இடத்தில் நேர்மையாய் இருப்பதே ஒழுக்கம். அதுபோல முரட்டுத்தனமான பாராட்டுக்கு பெயர்தான் பொறாமை. கண்ணதாசன் என்ற சக கலைஞன் அதை வெளிப்படையாய் சொன்னதும், கலைஞர் அந்த வெள்ளிந்தியை ரசித்ததும் கலை ஆரோக்கியம் என்று கருதப்பட வேண்டும். 1962இல் வெளிவந்த ஆலயமணியில் கவியரசு கண்ணதாசன் ஓர் அழகிய பாடல் வடித்திருப்பார். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே. அந்த தூக்கமும் அமைதியும் நானானால் உன்னை தொடர்ந்திருப்பேன், என்றும் துணையிருப்பேன்.
ஆனால் இந்த பல்லவியின் உரிமையாளர் அவரல்லர். இளங்கோவனின் அம்பிகாபதி வசனத்திலிருந்து எடுத்தாளப்பட்ட வரிகள் இவை. இளங்கோவன் பெருங்கல்வி கற்றவர், ஆங்கிலம் அறிந்தவர். எம். கே. தியாகராஜ பாகவதரும் எம். ஆர். சந்தான லட்சுமியும் நடித்த அம்பிகாபதி 1937இல் வெளிவந்தது. பொன் மாடத்தில் நிற்கிறாள் அமராவதி, பூங்காவில் அம்பிகாபதி. அமராவதி விடை பெறுகிறாள். அங்கே அம்பிகாபதியின் தனி மொழி நிகழ்கிறது. உன் கண்களை தூக்கம் தழுவட்டும், இருதயத்தில் சாந்தி இளைப்பாறட்டும். அந்த தூக்கமும் சாந்தியும் நானாக இருந்தால். கவிதை கருத்தரித்த அந்த காதல் மொழியைத்தான் கண்ணதாசன் கையாண்டார். ஆனால் அது இளங்கோவனுக்கும் சொந்தமில்லை என்பது அந்த படத்தை இயக்கிய எல்லிஸ் ஆர். டங்கனுக்கு மட்டும்தான் தெரியும். ரோமியோ அண்ட் ஜூலியட்டில் ஷேக்ஸ்பியரின் கவிதை துண்டு அது. Sleep well upon thine eyes, peace in thy breast, would I were sleep and peace so sweet to rest என்ற ரோமியோ தான் அம்பிகாபதியில் தமிழ் பேசியிருக்கிறான். அண்ணா பேரறிஞர், ஆங்கிலத்திலும் கரை கண்டவர். ஆங்கில திரைப்படங்களில் தீரா காதல் உடையவர். அவரது ஓர் இரவுக்கு it happened one night என்ற ஆங்கிலப் படம் உந்து சக்தியாய் இருந்திருக்கலாம். வேலைக்காரிக்கு the Count of Monte Cristo என்ற ஆங்கிலப் படம் சாயல் தந்திருக்கலாம். ஆனால் முறை சார்ந்த பெருங்கல்வியோ ஆங்கில பேரறிவோ இல்லாத கலைஞர் திரை தமிழை உலக மொழியின் உயரத்திற்கு அழைத்து சென்றது எப்படி என்பதே என் திகைப்பிற்கு இன்னும் தீனி போடுகிறது. 1950இல் தமது 26ஆம் வயதில் மந்திரி குமாரியில் அவர் எழுதிய ஒரு காதல் உரையாடலை மேற்கோள் காட்டுகிறேன். ஜீவரேகா கூறுகிறார், நேற்றிரவு நீங்கள் வராததால் என்னால் பௌர்ணமியின் அழகையே ரசிக்க முடியவில்லை. வீரமோகன் கூறுகிறார், எதற்கெடுத்தாலும் நிலவுதான், ஏன் அமாவாசை அழகாயில்லை? ஜீவரேகா, நீங்கள் இருட்டை கூட ரசிப்பீர்களா? இங்கே வினைப்படுகிறது கலைஞரின் கவிதை குறும்பு. அதற்கு வீரமோகன், ஆம், சித்திரத்தை அழகுபடுத்தும் நிழல் கோடு போல உன் கண்ணின் கடைக்கூட்டில், கனி இதழின் ஓரத்தில், கன்னத்து சரிவுகளில் ஒளிந்து கொண்டிருக்கும் இருளை நான் ரசிக்கிறேன் ஜீவா என்கிறார். கவிதைகளை புறமுதுகிடச் செய்யும் வசனமிது. கலைஞரின் திட்டமிடாத ஒரு தீர்க்க சிந்தனையை நான் பெரிதும் போற்றுகிறேன். 1950களில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 3.1 கோடிதான். அதில் கற்றவர்களின் விகிதாச்சாரம் 20.8 விழுக்காடுதான்.
பாரதி மொழியில் பாமரராய் விலங்குகளாய் கிடந்தவர்கள் கலைஞர் மொழியில் பொட்டு பூச்சிகளாய் புன்மை தேரைகளாய் இருந்த காலம் அது. இந்த கூட்டத்திற்கு இலக்கணத்தின் அருந்தமிழும் இலக்கியத்தின் பெரும் பொருளும் புரியுமா என்று கருதாமல் புரிவார்கள் அல்லது புரிந்து கொள்ளட்டும் என்று கலைஞர் எடுத்த இலக்கிய முடிவு அற்புதமானது. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்ற பெருநோக்கில் தாம் பெற்ற தமிழறிவை சமூகத்தோடு பகிர்ந்து கொண்டது அவரது புலமையின் பொதுவுடைமையாகும். எகிப்திய பேரழகி கிளியோபாட்ரா தமிழ்நாட்டு முத்துக்களை சாராயத்தில் போட்டு குடித்தாளாம். இது பராசக்தி. மிருக ஜாதியில் புலி மானை கொல்லுகிறது. மனித ஜாதியில் மான் புலியை கொல்லுகிறது. இது மருதநாட்டு இளவரசி. வேலின் கூர்மையை சோதித்த விரல்கள் வஞ்சகியின் விரலையல்லவா ரசித்துக் கொண்டிருக்கின்றன. இது மனோகரா. மனசாட்சி உறங்கும்போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பிவிடுகிறது. இது பூம்புகார். அவள் அழகை வர்ணிக்க ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷன் கூட கம்பனிடம் ஒன்றிரண்டு கடன் வாங்க வேண்டும். இது புதுமைப்பித்தன். முஸ்லிம் பாதுஷா அக்பர் ஒரு ராஜபுத்திர ஜோதிபாயை மணந்து கொள்ளலாமாம். அந்த ஜோதிபாயின் மகன் ஒரு நடன சுந்தரியை காதலிக்க கூடாதாம். இது இல்லற ஜோதியில் அனார்கலி. கசாப்பு கடைக்கு பெயர் கருணை மகால், இதற்கு பெயர் அகதி முகாம். இது பராசக்தி. இப்படி கொட்டகைக்குள் கலைஞர் கொட்டிய கோமேதகங்கள் பல பல. என் பார்வையில் திரைத்துறையில் கலைஞரின் தீராத சாதனை இதுதான். தமிழர் இருந்த பள்ளத்துக்கு தமிழை தாழ்த்தாமல் தமிழ் இருந்த உயரத்திற்கு தமிழரை உயர்த்தியதுதான். ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வரை கலைத்துறை என்பது கழகத்தை வளர்க்கும் விஞ்ஞான மேடையாக பயன்படுத்தப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தீவிரமாக இருந்த பொழுது கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதிய ஒரு பாடலில் கழகத்தின் முன்னணி ஏடுகளை பட்டியலிட்டார். திராவிட இயக்கத்திற்கென்று 375 ஏடுகள் தோன்றி வளர்ந்ததாக இதழியல் குறிப்பு பேசுகிறது. அண்ணாவின் திராவிட நாடு நம் நாடு, நாவலர் நெடுஞ்செழியனின் மன்றம், கலைஞரின் முரசொலி, கண்ணதாசனின் தென்றல் போன்றவை திராவிட இயக்கங்களின் லட்சியம் பரப்பின. இந்த ஏடுகளையெல்லாம் தன் பாடலில் ஒரு சரணத்தில் நுழைத்தார் கண்ணதாசன். மன்றம் மலரும் முரசொலி கேட்கும் வளர்ந்திடும் நம் நாடு, இளம் தென்றல் தவழும் தீந்தமிழ் கேட்கும் திராவிடத் திருநாடு. இது சிவகங்கை சீமை. ஆனால் சேரன் செங்குட்டுவன் ஓரங்க நாடக வசனத்தில் கலைஞர் செய்த தொண்டு இயக்கத் தலைவர்களுக்கே கிரீடம் சூட்டியது.
அறிஞர் அண்ணா, நாவலர் நெடுஞ்செழியன், இளம் பெரியார் ஆசைத்தம்பி, PS Ilango, கவிஞர் கண்ணதாசன், கலைவாணர் NS Krishnan. Dravida Munnetra Kazhagam என்ற பெயரை முதன் முதலில் அறிஞர் அண்ணா எழுதுவதற்கு தன் தாளை தந்தவர் என்று கருதப்படுகிற அரங்கண்ணல் இத்தனை தலைவர்களையும் ஒரே பத்தி வசனத்தில் உள்ளடக்கிய சாகசத்தை கலைஞர் தமிழ் நிகழ்த்தியது. தமிழர்களின் வீரத்தை கனக விசயர் பழித்தனர் என்பதை அறிந்த சேரன் செங்குட்டுவன் களங்காணும் முன்னே வஞ்சினம் உரைக்கிறான். அதில் சாமர்த்தியமாக தலைவர்களின் தலைகளை நுழைக்கிறார் கலைஞர். சிங்கத் திருவிடமே உன்னை இகழ்ந்தார்கள். ஈடற்ற புலவனே இளங்கோ, ஆசை தம்பி உன்னை இகழ்ந்தார்கள். நீதிக்கு உயிர் தந்த பாண்டியனே, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனே உன்னை இகழ்ந்தார்கள். அரங்கின் அண்ணலே உன்னை இகழ்ந்தார்கள். செந்தமிழ் வளங்குறையா சிங்க ஏறுகளே, அறிஞரே, கவிஞரே, கலைவாணரே, உம்மையெல்லாம் இகழ்ந்தார்கள். புறப்படுங்கள், களத்திலே உங்கள் தலைகள் பறிபோகலாம். ஆனால் கனல் கக்கும் கண்களோடு அவை கொய்யப்படட்டும். 2ஆம் நூற்றாண்டு பாத்திரங்கள் மூலம் 20ஆம் நூற்றாண்டின் இயக்கத் தலைவர்களுக்கு கரவொலி செய்தார்கள் அரங்கிலிருந்த ஆயிரம் ஆயிரம் தமிழர்கள். கலைஞரின் கலையும் அரசியலும் இருப்பு பாதையின் இணை கோடுகளாய் இயங்கின. படங்களில் நீதிமன்ற காட்சிகளை நிறைய புகுத்தினார். அவை வெறும் நீதிமன்றங்கள் அல்ல, தயாரிப்பாளர் செலவில் கலைஞர் தனக்கு அமைத்து கொண்ட சொற்பொழிவு மேடைகள். அந்த பாத்திரங்களின் பின்புலத்தில் தோள்களில் துண்டை உரசி பேசும் கலைஞரையே தமிழ் சமூகம் கண்டு மகிழ்ந்தது. சுதந்திர இந்தியாவில் ஓர் ஊராட்சி ஒன்றியமாய் வடிவமைக்கப்பட்ட தமிழ்நாடு நிதியிலும் நீதியிலும் புறக்கணிக்கப்பட்டு வந்ததால் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற முழக்கத்தை அண்ணா முன்வைத்தார். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தமிழகத்தில் 15 லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுவதாய் பேச்சு. ஆனால் சற்றொப்ப 2 லட்சம் பேர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிட்டுமாறு வடிவமைக்கப்பட்டது. காரணம் விதியல்ல, நிதி. அன்று தமிழகம் கேட்டது 394 கோடி, கிட்டியதோ 200 கோடி. அதில் தொழில்துறைக்கு ஒதுக்கப்பட்டதோ வெறும் 42 கோடி. தெற்கு தேயுமா தேயாதா? பராசக்தியுள் தமிழ்நாட்டு எல்லைக்குள் குணசேகரன் கால் வைத்தவுடன் ஐயா பிச்சை போடுங்கய்யா என்பான் ஒரு பிச்சைக்காரன். சரிதான் போ, தமிழ்நாட்டின் முதல் குரலே ரொம்ப நல்லாயிருக்கே என்று வேதனையோடு குணசேகரன் அவனுக்கு பிச்சையிடுவான். அந்த பேதங்கள் நீங்க ஆளும் உரிமையை நாமே பெற வேண்டும் என்றுதான் திராவிட நாடு என்ற கருத்துருவம் உயர்த்தி பிடிக்கப்பட்டது. இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் காஞ்சி தலைவனில் கலைஞர் பாட்டு எழுதுகிறார். மகிமை கொண்ட மண்ணின் மீது எதிரிகளின் கால்கள் மலர் பறிப்பதில்லையடா, வீரர்களின் கைகள். பிச்சைக்காரர்களுக்கு பரிந்தெழுதிய அதே பேனாவில் பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டத்துக்கு கையொப்பமிட்ட பெருமை கலைஞர் என்ற படைப்பாளிக்கும் போராளிக்கும் கிடைத்த வரலாற்று பெருமையாகும். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் தமிழர்கள் தலையெடுப்பதற்கு முன்பு மானமுள்ள சமுதாயமாய் வாழ வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கங்களின் உயிர் துடிப்பாக இருந்தது. வீரம் விவேகத்தை துணைக்கு அழைத்துக் கொள்வதற்கு மானமே பிரதானம் என்ற லட்சியத்தின் வல்லோசை கலைஞரின் எழுத்துக்கிடையே எப்போதும் ஊடாடி ஒலிப்பதை செவி உள்ளவர்கள் கேட்க கடவர். பெண் கொடுக்க மறுத்ததற்காக மாற்றான் படையெடுத்து வருகிறான். அவனை மணந்து கொள்ளுமாறு மருதநாட்டு இளவரசியிடம் மன்னன் கெஞ்சுகிறான். மகளே, எனக்காக நீ இந்த தியாகம் கூடவா செய்யக்கூடாது? உடனே இளவரசி எதிர்வினை புரிகிறாள். தங்களுக்காக உயிரை தியாகம் செய்கிறேன், மானம் தியாகம் செய்யும் பொருளல்ல தந்தையே. மொழியின் மானங்காக்க உடலுக்கு தீமூட்டி உயிரை தியாகம் செய்த தமிழர்களை உருவாக்கியதில் இந்த வசனங்களுக்கும் கணிசமான பங்குண்டு என்றே கருதத் தோன்றுகிறது. தந்தை பெரியாரை தமிழ்நாட்டின் சாக்ரடீஸ் என்று பாராமல் சாக்ரட்டீஸை கிரேக்கத்தின் பெரியார் என்று பார்த்தவர் கலைஞர். அதன் பின்னால் ஒரு நுண்ணரசியல் உண்டு. மூதறிஞர் ராஜாஜி சாக்ரடீஸ் குறித்து சோக்ரதர் என்ற நூலை எழுதியிருந்தார். அதற்கு எதிர்வினையாகத்தான் சாக்ரடீஸ் நாடகத்தை கலைஞர் படைத்தார். மூதறிஞர் ராஜாஜி சோக்ரதர் என்னும் நூலில் சாக்ரட்டீஸை சங்கராச்சாரியார் போன்ற ஆஸ்திக பழமாக்கி இருக்கிறார். நானோ அறிவுலக ஜோதியாக இந்த சிறு நாடகம் மூலம் இங்கே சித்தரித்திருக்கிறேன். இது கலைஞரின் வாக்குமூலம். நஞ்சருந்தி சாகுமாறு தண்டிக்கப்பட்ட சாக்ரட்டீஸிடம் கடைசி கேள்வி கேட்கிறான் நண்பன் கிரிட்டோ. உன் சவத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும்? சாக்ரட்டீஸின் உதடுகள் கடைசி வார்த்தைகளை முணுமுணுக்கின்றன. புதைப்பதாய் இருந்தால் இந்த நாட்டில் உலவும் புளுகு மூட்டைகளையும் என்னோடு சேர்த்து புதைத்துவிடு. எரிப்பதாய் இருந்தால் ஏமாற்றுக்காரர்களின் சுவடிகளையும் என்னோடு சேர்த்து சுட்டு சாம்பலாக்கி தண்ணீரில் கரைத்துவிடு. அறிவு ஜீவிகளின் எல்லா கல்லறைகளுக்கும் இந்த வார்த்தைகளே பொருந்தும். காலமெல்லாம் உயர்த்தி பிடித்த பகுத்தறிவை தள்ளாடும் வயதிலும் தளர விடாதவர் கலைஞர். ஊர் அறியாத ஓர் உண்மையை சொல்லி இந்த கட்டுரையின் கண் சாத்துகிறேன். முதுமையிலும் கலைஞரை பேணி வந்த அவரின் அணுக்க தொண்டர் நித்யானந்தம் என்னும் நித்யா ஓர் ஆத்திகர். கலைஞர் நலமுற வேண்டுமென்ற நல்லாசையிலும் அவருக்கு இருந்த நம்பிக்கையிலும் அழுது தொழுது கலைஞர் நெற்றியில் திருநீறு பூசியிருக்கிறார். சற்று நேரத்தில் திரும்பி பார்த்தால் நெற்றி இருக்கிறது, நீறு இல்லை. துடைக்கப்பட்ட திருநீறு கலைஞரின் கரத்தில் இருக்கிறது. பழுத்த முதுமையிலும் நினைவுகள் சற்றே நழுவும் கணங்களிலும் தான் பெரியார் வழிவந்த மானமிகு தொண்டன் என்பதை மறக்காத அந்த கலைஞரை தமிழ்நாடு மறக்காது, தலைமுறை மறக்காது. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் அடுத்த அத்தியாயம் கண்ணதாசன்.
நூலின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.